கண்ணு மூடி டக்குன்னு 30 திருக்குறள் சொல்லுங்க பாப்போம். ட்ரை பண்ணீங்களா? டக்குன்னு 10 திருக்குறள் சொல்லலாம், யோசிச்சு 20 சொல்லலாம். ஆனா அதுக்கு மேல சொல்றது அப்படின்றது கொஞ்சம் இம்பாசிபிள். ஏன்னா நம்ம 15 வருஷமா திருக்குறள் படிச்சு இருந்தாலும் அதை நம்ம மனசுல நிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு படத்துல தனுஷ் சார் சொல்வார் பாத்தீங்களா, ஒரு MP3 கேஸ்டில் இருக்கிற 200 பாட்டும் மனப்பாடமா தெரியுது, ஆனா இந்த 1.75 அடி திருக்குறள் மண்டையிலேயே ஏற மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? காரணம் இருக்குங்க. நம்ம அந்த 200 பாட்டு இல்லைங்க, 2000 பாட்டு பார்த்தாலும் அதை விஸ்வலைசேஷன் பண்ணி பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் அப்போ வெறும் ஆடியோவா கேட்குற நாம அது வீடியோவா வந்ததுக்கு அப்புறம் அந்த காட்சிகளை நம்ம மனசுக்குள்ள பதிய வைக்கிறோம். அந்த ஒவ்வொரு காட்சியிலும் வரக்கூடிய வார்த்தைகளை பதிய வைக்கிறோம். அப்போ நமக்கு காட்சி பதிவா பதியறதுனாலதான் அந்த பாடல்கள் நமக்கு முழுசா ஞாபகம் இருக்கு. நீங்க என்னைக்காவது ஹெவி ஒர்க் இருக்கும்போது யூடியூப்ல நமக்கு பிடிச்ச பாட்டை சர்ச் பண்ணி அதோட பாட்டு 1.5 மணி நேரம் 1.75 மணி நேரம் வரும். அந்த பாட்டோட வீடியோவை ப்ளே பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு ஒர்க் பண்ணுவீங்க. பாட்டும் டேப்ல பாடும், பிளஸ் நாமளும் பாடுவோம். என்ன ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அந்த 1.5 மணி நேரம் வர எல்லா பாட்டையுமே விடாம டாப் டு பாட்டம் வரைக்கும் பாடுவோம். இந்த மாதிரி எத்தனை பேர் பாடுவீங்க? நான் கண்டிப்பா பாடுவேன்ப்பா. எனக்கு பாட்டு பாடிட்டே வேலை செஞ்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும், டயர்ட்னஸும் தெரியாது. நீங்க அப்படிப்பட்டவங்க அப்படின்னா உடனே ஒரு லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் செக்ஷனும் பண்ணுங்க. அண்ட் அது போல நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் விஷுவலைசேஷன் பண்ணி நம்ம மைண்ட்ல ஸ்டோர் பண்ணும்போது அது நமக்கு ஈஸியா கேப்சர் ஆகும். சரி, இதெல்லாம் ஏன் சம்மந்தமே இல்லாம இப்ப வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? சம்மந்தம் இருக்குங்க. ஸோ நம்ம திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 3 பாகம் இருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். சாரி, அது இன்பத்துப்பால்னு சொல்லணும். ஏன்னா காமம் அப்படின்னாலே தப்பான ஒரு ஆபாசமான வார்த்தையா அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. சரி, இப்ப எதுக்கு இதை தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கோம், நீ என்ன டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் ஆரம்பிக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்டா கட்டாயம் இல்லைங்க. நேத்து ஒரு படம் பார்த்தேன், ஆண் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல மோஸ்ட்லி டிவோர்ஸ் பத்தி பேசியிருந்தாங்க, ஃபெமினிஸ்ட் பத்தியும் பேசியிருந்தாங்க, ஆண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. பெண்ணாதிக்கம் ஆணாதிக்கம் அப்படின்றத தாண்டி ஒரு இல்லறம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் அந்த படத்துல பார்த்தேங்க. ஒரு இல்லறம் நல்லறமா இல்லாம போகும்போது அங்க வாழக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டைகள் வரும். அந்த சண்டைகள் தான் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமா அமையுது. ஸோ நமக்கு சின்ன வயசுல இருந்து பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், நல்ல வழியில எப்படி சம்பாதிக்கணும், அதை எப்படி குடும்பத்துக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு கத்துக் கொடுக்கவே இல்லைங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஸ்கூல் லைஃப்ல இருந்து காலேஜ் லைஃப்ல இருந்து இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறது கூட மேக்சிமமான திருக்குறள் இல்ல மோஸ்ட்லி அறத்துப்பால் பொருட்பால்ல இருந்து தான் வரும். ஆனா காமத்துப்பால்ல இருந்து நமக்கு வந்ததே கிடையாதே. எனக்கு கூட ரொம்ப நாளாவே டவுட்டாவே இருக்கும், அப்படி என்ன இந்த குறள்ல இதுல வந்து அவ்வளோ வல்கராவா எழுதியிருக்க போறாங்க? இன்னைக்கு வரக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்ல வர ஒரு சில ரீல்ஸை விடவா இது அவ்வளோ கேவலமா இருக்க போகுது அப்படின்ற ஒரு தாட் எனக்கு வந்தது. அது நேத்து இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அப்படி என்னதான் இருக்குதுல, கண்டிப்பா நம்ம படிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு ஒன்னும் இல்லைங்க, ஜஸ்ட் கொஞ்சம் தான் எடுத்து படிச்சேன். அதை படிக்க படிக்கவே அட பாவிங்களா, இப்படியேப்பட்ட அழகான திருக்குறள்களை எங்க கிட்ட இருந்து திட்டம் போட்டே மறைச்சிட்டீங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எனக்கு உருவாச்சுங்க. சோ அந்த உருவான எண்ணம் தான் இன்னைக்கு என்ன இந்த வீடியோ பண்ண வைக்க காரணமா அமைஞ்சிருக்கு.
சொல்லப்போனா ஒரு அறத்துல, அதாவது பொருள் எப்படி சம்பாதிக்கணும்ன்ற வழியை நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம பணம் சம்பாதிக்கிற வழியை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா அது நேர்மையான வழியா இருக்கணும்னு தான் நம்ம மோஸ்ட்லி நினைப்போம். சரி, பணமும் சம்பாதிச்சாச்சு, அது நேர்மையான வழியிலயும் சம்பாதிச்சாச்சு. சம்பாதிச்ச பணத்தை நீங்க எங்க கொண்டு கொடுப்பீங்க? உங்க குடும்பத்துல தானே. நீங்க கொண்டு போய் கொடுக்கும்போது உங்க ஒய்ஃப் வந்து, இதெல்லாம் ஒரு பணமா, சி இதை சம்பாதிக்கத்தான் இவ்ளோ பில்டப் பண்ணியா, இதெல்லாம் நீ ஏன் வச்சுக்கோ, இப்படிப்பட்ட வார்த்தைகளை உதிர்க்கும் போது உங்க மனசு என்ன பாடுபடும்? அங்க இல்லறம் அப்படின்ற ஒரு நல்லறத்தை பத்தி நமக்கு சொல்லிக் கொடுக்காம போனதோட விளைவாதான் நாம் அதை பார்க்கணும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒரு ஆண் பெண்ணை தாண்டி கணவன் மனைவி அப்படின்ற ஒரு பந்தத்துக்குள்ள போகும்போது எங்கெங்க அனுசரிச்சு போகணும், எங்கெங்க விட்டு கொடுத்து போகணும், எங்கெங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும், அப்படிப்பட்ட சில நுணுக்கங்களை நம்ம கத்துக்கும் போது மட்டும்தான் நம்மளோட மேரேஜ் லைஃப் சக்சஸா அமையும். சோ அதுக்காக என்னோட சின்ன முயற்சி தான் இந்த ஒரு காமத்துப்பால் அதிகாரத்தை பத்தி படிக்கிறது. சோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இனிமே இந்த கேட்டகரியில சேனல்ல அடிக்கடி வீடியோஸ் போஸ்ட் ஆகும். அதுக்கு டக்குன்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்தோட என்னோட இன்ட்ரோவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா இன்ட்ரோ ஆல்ரெடி ரொம்ப லாங்கா போயிட்டு இருக்கு. அப்புறம் நீங்க போர் அடிக்குதுன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ சிம்பிளா என்னோட மோட்டிவ் என்னன்னா, இல்லறம் நல்லறமாக மாற்ற வேண்டும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு புரிதல் வேண்டும் அப்படின்றதுக்கான பேசிக்காக தான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வணக்கம் சகோஸ், இது Only Kadhal stories என்ன உங்க மஹி. ஓகே சகோஸ், நான் சொல்ல சொல்ல கதைக்களத்தை நீங்க கற்பனை செய்தால் மட்டுமே இந்த கதையின் தாக்கம் உங்களுக்கு கிட்டும். இனி கதைக்குள் பயணிப்போம். காமத்துப்பால்ல மொத்தம் 27 அதிகாரங்கள் இருக்கு. அதாவது 2 பிரிவுகள், இயல்கள் இருக்கு. ஒன்னு களவியல், இன்னொன்னு கற்பியல். களவியல் அப்படின்றது ப்ரீ மார்ஷியல், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் ஒரு பெண்ணை பாக்குறதுல இருந்து அவனுக்கு காதல் வருது. அந்த பெண்ணு அவனுக்கு ஏற்படுற காதலை அந்த பெண் கிட்ட சொல்றா. அதை அவளை சம்மதிக்க வச்சு ரெண்டு பேரும் காதல் பண்ணி அது வந்து அவங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு அதை அவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்றாங்க அப்படின்றத பத்தியானது. அடுத்து கற்பியல். கற்பியல் அப்படின்றது காதலர்களா இருந்து கணவன் மனைவியா மாறின இரு தம்பதியர்கள் எப்படி வந்து வாழ்க்கையை கொண்டு போகணும், எங்கெங்கெல்லாம் நெளிவு சுளிவு இருக்கு, அதை எப்படி நாம சமாளிக்கணும் அப்படின்றதுக்கான அட்வைஸை கொடுக்கறது தான் கற்பியல். இன்னைக்கு நாம பார்க்க போறது களவியல். களவியல்ல இருக்கக்கூடிய முதல் அதிகாரம். இந்த அதிகாரத்துல 10 குறள் இருக்கு. அதுல முதல் குறளை நம்ம பார்க்க போறோம். தகையணங்குறுத்தல். தகையணங்குறுத்தல் அப்படின்னா ஒரு பெண்ணை முதல் முறையா ஒரு ஆண் பாக்குறான். பார்க்கும்போது அவளோட அழகுல மயங்குறான். அவளோட அழகு அந்த ஆணை எப்படியெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணுது, எப்படிலாம் அவனை சாப்பிடாம தூங்காம இருக்க வைக்குது அப்படின்றதுக்கான ஒரு சிம்டம்ஸை தான் இந்த தகையணங்குறுத்தல் அப்படின்றதுக்கான அதிகாரம் சொல்லுது. சோ அதுல முதல் குறள். குறளை பாக்குறதுக்கு முன்னாடி நான் அந்த காட்சிகளை சொல்றேன், நீங்க அதை அப்படியே கற்பனை பண்ணுங்க, சரிங்களா? அப்பதான் இந்த குறள் உங்க மனசுல அப்படியே நிற்கும். சுமார் இன்னையில இருந்து 2000 வருடங்களுக்கு முன்னாடி உங்களை நான் டைம் டிராவல் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
அப்போ நீங்க பாக்குற இடம் அழகான மலை பிரதேசமா இருக்கு. அந்த மலை பிரதேசம் முழுவதும் பச்சை பசேல்னு இருக்கு. இளவேனில் காலம் நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த மலையோட பள்ளத்தாக்குல அழகான பசுமையான கிராமம் ஒண்ணு இருக்கு. அந்த கிராமத்துல அங்கங்க குடிசை வீடுகள் இருக்கு. அந்த குடிசை வீடுல மக்கள் அவங்கவங்களோட அன்றாட வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. சிலர் வந்து பானை புனைதல் பண்றாங்க, சிலர் வந்து தறி நெஞ்சிட்டு இருக்காங்க, நெய்தல் வர்க்க பண்ணிட்டு இருக்காங்க, சிலர் வந்து நீர் இறைச்சிட்டு இருக்காங்க, சிலர் குழந்தைகளை கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்கவங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கிராமத்தை சுத்தியும் வயல்வெளிகளா இருக்கு. அந்த வயல்வெளியில அழகாக நீரோடை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நீரோட சலசலப்பு சத்தமும் அந்த காட்டிலிருந்து வயல்வெளிகளில் இருந்து வரக்கூடிய குருவி போன்ற பறவைகளின் ரீங்கார ஒலியும் கேட்கும்போது எந்த ஒரு மனமும் மயங்கதான் செய்யும். அப்படிதான் இந்த அழகான இயற்கை காட்சியை பார்த்துக்கிட்டே தன்னுடைய குதிரையில வரா ஒரு இளம் வீரன். அவன் போர்க்களத்தை முடிச்சு விட்டு தன்னோட சொந்த ஊருக்கு திரும்பிட்டு இருக்கிற வழியில தான் இந்த ஒரு அழகான கிராமத்தை பாக்குறான். அந்த கிராமத்தோட அழகுல மனம் சொக்கி போறான். போர்க்களத்துல சண்டையும் சத்தமும் ரத்தமும் பார்த்த இவனுக்கு இந்த காட்சி கண்ணுக்கு ஒரு விருந்தா அமையுது. சோ தான் ஓய்வெடுக்க சரியான இடம் இதுதான் அப்படின்னு நினைச்ச அவன் அந்த கிராமத்தோட நதிக்கரையோரமா இருக்கிற மரத்துல தன்னுடைய குதிரைய கட்டி விட்டுட்டு அயர்ந்து கண்ணுறங்குறான். கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ஆழ்ந்த உறக்கத்துக்கு போற அந்த மாவீரன். நல்லா உறக்கத்துல இருக்கிற அவனுக்கு திடீரென ஜல் ஜல் அப்படின்ற சத்தம் கேக்குது. என்னமோ ஏதுன்னு சொல்லிட்டு திடுக்குன்னு கண்ணு விழிச்சு பார்க்கும்போது அவன் பார்த்த காட்சிய அவனாலேயே நம்பவே முடியவில்லை. அவன் கண்ணுக்கு நேரா ரொம்பவே அழகா ஆடை அணிகலன் அணிஞ்சி ஒரு இளம் பெண் கையில குடத்தோட நதிக்கரையில தண்ணி எடுக்க நடந்து வந்துட்டு இருக்கா. அவ அணிஞ்சிருந்த அந்த காலணி ஓசைதான் ஜல் ஜல் அப்படின்ற சத்தத்தை எழுப்பிக்கிட்டு வருது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது மோகினி பிசாசு அப்படின்னு சொல்லி பயந்த அவன் கண்ணை நல்லா தேய்ச்சிக்கிட்டு பாக்குறான். பார்க்கும்போது இல்ல இல்ல, இது ஒரு அழகான பெண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு உணர்றான். அவளோட அழகுல மயங்கி சொக்கி போகிறான். அப்படியே வெச்ச கண்ணு வாங்காம அவளை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆனா இது எதையுமே கண்டுக்காத அந்த இளம் பெண் அவ பாட்டுக்கு நடந்து வந்து அந்த ஓடுற நதியில இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு அவ மீண்டும் குடத்தை தன்னுடைய இடுப்புல வச்சுக்கிட்டு திரும்பவும் நடக்கிறா. நடக்கும்போது அவன் தன்னை பாக்குறத உணர்ந்த அவன் ஓர கண்ணால் அவனை பார்த்து விட்டு எதுவுமே பேசாம அவ பாட்டுக்கு நடந்து போறா. அவன் நடந்து போகும்போது அவ காதுல போட்டிருந்த பெரிய ஜிமிக்கி வெயிலுக்கும் பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது. அதுல இருக்கக்கூடிய கல்லு, அதுல பொறிக்கப்பட்ட அந்த கற்கள் எல்லாமே மினுமினுக்குது. அதை பார்த்து சொக்கி போன அவன், என் கண்ணு முன்னாடி நடந்து போறது தெய்வமா, ஒரு மயிலா அல்லது பெண்ணா, என்னால யாருன்னு கணிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக சொல்றான். இந்த டயலாக் தான் இப்ப நான் சொல்லக்கூடிய திருக்குறள். அணங்கு கொல் ஆய் மயில் கொல்லோ கணங்குழை மாதர் கொல் மாலும் என் நெஞ்சு.
இதுக்கு நிறைய பேர் நிறைய உரை எழுதியிருக்காங்க. இதுல நல்லா டக்குன்னு மைண்ட்ல ஏறுறது சாலமன் பாப்பையா அவங்க எழுதின உரைதாங்க. அதுவும் பெரிய கம்மல் அணிஞ்சு நடந்து வர்றது தெய்வமா, ஒரு மயிலா அல்லது ஒரு பெண்ணா, யாருன்னு சொல்லி என்னால அறியவே முடியலையே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா அந்த பொண்ணை பார்த்து சொல்றாரு. இனி நம்ம வீரருக்கு எங்கெங்க தூக்கம், அந்த பெண்ணை நினைச்சு இனி புலம்ப வேண்டியதுதான். ஓகே சகோஸ், கதை எப்படி இருக்கு அண்ட் நான் கதை சொல்லும் விதம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கருத்து பெட்டியில மறக்காம பதிவிடுங்க. அண்ட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மளோட காணொலி பக்கத்துல அகநானூற்று காதல் கதைகள், வாழ்வை மாற்றக்கூடிய கதைகள், மோட்டிவேஷனல் ஸ்டோரி அப்படின்னு பல காணொலிகளை நம்ம பதிவேற்றம் செஞ்சிட்டு இருக்கோம். அதையும் கேளுங்க. அதில் இருக்கக்கூடிய காணொலி ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்வை மாற்றக்கூடியதாக இருக்கும் அல்லது உங்கள் வாழ்வோடு ஒத்து போகக்கூடியதாக இருக்கும். அன்பை பகிர்ந்து மனிதநேயமிக்க சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை இது Only Kadhal stories and நான் உங்க மகி. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.